வணக்கம், வந்தன, நமஸ்கார். வாங்க கடவுளே, இது வந்து உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? உங்கள் திருவிழாவில் உங்கள் காவடிகள் அழகு குத்துதல் போன்ற எண்ணற்ற வேலைப்பாடுகள் சிறந்த முறையில் செய்து தரப்படும். வாங்க நம்ம காணொளிக்குள் போகலாமா? இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திண்டுக்கல் புகழ்பெற்ற மலைக்கோட்டை. திண்டுக்கல்லிலே மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தடம் என்பது மலைக்கோட்டை. நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது மேலே போகும் படிக்கட்டு அமைப்புகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு அழகாக அற்புதமாக செதுக்கிறார்கள், அவ்வளவு அற்புதமாக உள்ளது. நீங்கள் திண்டுக்கல் வந்தால் மலைக்கோட்டையை கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மலைக்கோட்டை காந்திஜி மார்க்கெட் பக்கத்தில் கோட்டை மாரியம்மன் கோவில் பக்கத்தில் அமைந்துள்ளது. அதாவது மலைக்கோட்டை அடிவாரத்தில்தான் கோட்டை மாரியம்மன் கோயில் அமைந்துள்ளது. மலைக்கோட்டை சுற்றியுள்ள கோயில்களை பற்றி பார்ப்போமா? மலைக்கோட்டை சுற்றியுள்ள கோயில்கள் பத்திரகாளியம்மன் கோயில், அனுமார் கோயில், ஓதசாமிகள் கோயில், மேல்மருவத்தூர் சாமி கோயில், முத்தனம்பட்டி சவரியார் கோயில், பேகம்பூரில் ஜும்மா மசூதி இதை சுற்றியுள்ள கோயிலாகும். நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது மலைக்கோட்டை நடுப்பகுதியில் நின்று இக்காணொலி காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு 10 ஸ்டெப் 15 ஸ்டெப்பு வைத்தால் மலைக்கோட்டை உச்சியை அடையலாம். மலைக்கோட்டை மேல் பகுதியில் இப்போது நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம்.
திண்டுக்கல் மலைக்கோட்டை பற்றி சிறிது சிறிது குறிப்பை நாம் இப்போது பார்ப்போமா? 14 நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் மன்னர் 1605ஆம் ஆண்டு முத்து கிருஷ்ணப்ப நாயக்கனார் அவரால் கட்டப்பட்டது இவ் திண்டுக்கல் மலைக்கோட்டை. அதன் பின்பு மைசூர் அரசர் வெங்கடப்பாவால் கைப்பற்றப்பட்டது. அதன் பின்னர் ஐதர் அலி, திப்பு சுல்தான் ஆகியோர் கைப்பற்றி சில முக்கிய, அதாவது பீரங்கி குண்டுகள், போர்க்கைதிகள் தங்கும் அறை போன்ற எண்ணற்ற அறைகள் ஒதுக்கப்பட்டன, செதுக்கப்பட்டன. இப்போது நாம் மேலே போய்க்கொண்டிருக்கிறோம். மேலே இருந்து பார்க்கும் பொழுது பசுமை நிறைந்த வளங்களாக அற்புதமாக திண்டுக்கல் மாநகரம் காட்சி அளிக்கிறது. அக்காட்சியை காண திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு வருகை தந்து அந்த அற்புதமான காட்சியை பார்க்க வேண்டுமென்று இந்த கந்தன் கதிர் காவடி நிலையம் மூலியமாக சொல்லிக்கொள்கிறேன். இந்த மலைக்கோட்டை பாறைக்கோட்டை 900 அடி, 270 மீட்டர் உயரம், 2.75 கிலோமீட்டர், அதாவது 1.71 மைல் சுற்றளவு கொண்ட இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை 17ஆம் நூற்றாண்டில் முன்னேறி கோட்டையில் பீரங்கிகள், துப்பாக்கி சூடு பீரங்கிகள் பயன்படுத்தப்பட்டன. முக்கியமாக கனரக பீரங்கிகள், அதாவது விக்ரம் படத்தில் உலகநாயகன் கனரக அந்த பீரங்கியை பயன்படுத்துவார். அந்த பீரங்கி போன்றே, அதாவது முன்னொரு காலத்திலேயே அந்த கனரக இயந்திரத்துக்கான பீரங்கிகள் இங்கு வகைப்படுத்தப்பட்டுள்ளன.
இரட்டை சுவர்களால் சிமெண்ட் செய்யப்பட்டப்பட்ட இந்த கோட்டையை சுற்றி பல இடங்களில் பீரங்கிகள் பாதுகாப்பு காரணமாக கட்டப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் வெடி மருந்து கிடங்குகள் நிறுவப்பட்டன. இரட்டை சுவர் அறைகள் வெளிப்புற அச்சுறுத்தலுக்கு எதிராக முழுமையாக பாதுகாக்கப்பட்டன மற்றும் கூரையில் சுற்று காற்றோட்டம் துளைகள் மூலம் நன்கு காற்றோட்டமாகவே இருக்கிறது. கிடங்குகள் ஒரு மூலையில் உள்ள மெல்லிய செங்கல் சுவர்.